Hi students, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸில் கணமொழியில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஃபோர் சம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம ஃபிஃப்த்து சம் பார்க்க போகிறோம். பின்வரும் கணங்களை கண கட்டமைப்பு முறையில் எழுதுக. கண கட்டமைப்பு முறை அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். கண கட்டமைப்பு முறை அப்படின்னா என்னென்னா, ஒரு கணத்தில் உள்ள உறுப்புக்கள் அனைத்தும் நிறைவு செய்யும் பண்புகளின் அடிப்படையில் கணத்தை குறிப்பிடும் முறைக்கு கண கட்டமைப்பு முறையாகும். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு கணம் இப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த கணத்தை வந்து நம்ம செட் ப்ராக்கெட்குள்ளே இந்த மாதிரி செட் ப்ராக்கெட்குள்ளே எழுதணும். அதே போல் எக்ஸ் சச் that X என்பது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரிங்களா? இந்த சச் that இந்த செட் ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் சச் that X என்பது அப்படின்னு எழுதி நம்ம இந்த கணத்தில் இருக்கிறது இந்த தொகுப்பு கணம் அப்படின்ற வார்த்தையை மட்டும் எடுத்துட்டு மற்றது இதில் இருக்க எல்லாமே அப்படியே நம்ம எழுதணும். இங்கே வந்து பன்மையில் இருக்கும்போது நம்ம ஒருமையில் மாற்றி எழுதணும். அதாவது வீரர்களின் அப்படின்னும் போது வீரர் அப்படின்னு எழுதணும். சரிங்களா? இதுதான் கணக்கட்டமைப்பு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம் வாங்க. பிஎன் பி ஒரு நாள் ஆட்டங்களில் இரட்டை சதமடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர்களின் தொகுப்பு. ஃபஸ்ட் கொஷினில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாள் ஆட்டங்களில் இரட்டை சதமடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர்களின் தொகுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதுவோமா? ஃபஸ்ட்டு பேர் கொடுத்துக்குவோம். B is equal to set bracket. ஓகேங்களா? இப்போது எக்ஸ் சச் that, இதுக்கு பேர் such that, X such that X என்பது ஒரு நாள் ஆட்டங்களில் இரட்டை சதமடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர், க்ளோஸ்டு பிராக்கெட். சரிங்களா? அதாவது கணக்கட்டமைப்பு முறை அப்படின்னு கேட்டாவே நமக்கு என்ன ஞாபகம்னா பேர், அதுக்கு அவங்க கொடுத்துருந்தா பேர் நான் அதே எடுத்து எழுதணும், இல்லை அப்படின்னா நம்மளாக ஒரு பேர் கொடுக்கணும். அடுத்தது ப்ராக்கெட் போடணும். ஓகேங்களா? செட் ப்ராக்கெட்குள்ளே இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நம்ம எழுதணும். ஃபஸ்ட்டு எப்போவுமே எக்ஸ் சச் that X என்பது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதணும். சரிங்களா? அது ஒன்று. இன்னொன்று வந்து இங்கே ப்ளூரலில் இருக்கும்போது நம்ம சிங்குலரில் எழுதணும். அதாவது வீரர்களின் இருக்கும்போது வீரர் அப்படின்றது வரைக்கும் தான் நம்ம எழுதணும். கலீன் அப்படின்றதெல்லாம் எழுதக்கூடாது. அதே போல் தொகுப்பு அல்லது கணம் அப்படின்னு இருந்தால் அதுவும் எழுதக்கூடாது. சரிங்களா? ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் சச் that X என்பது ஒரு நாள் ஆட்டங்களில் இரட்டை சதமடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர். ஓகேங்களா? அடுத்த சம் போகலாமா? Second sum, C is equal to one by two comma two by three comma three by four etcetera. சரிங்களா? இப்போது இதுக்கு இது எப்படி இது இந்த மாதிரி வரும்? ஒரு ஃபார்முலா இருக்கும். ஆமாம் தானே? ஃபார்முலா இருந்தால் தான் இந்த மாதிரி வரும். அப்போது இதுக்கான ஃபார்முலாவை நம்ம எழுதணும். சரிங்களா? வாங்க ஃபார்முலா என்னன்னு பார்க்கலாம். இப்போது இது எப்படி இருக்குது? ஒன் பை டூ. இப்போது இந்த இடத்துல டூ இருக்குது. இப்போ இங்கே இருக்கிற டூ மேலே வந்துடுது பாருங்களேன். மேலே டூ பை த்ரீ, இங்கே ஒன்று கூட்டிகிட்டே போகுது, இங்கே ஒன்று கூட்டிகிட்டே போகுது, இங்கேயும் மேலே ஒன்று கூட்டிகிட்டே போகுது. சரிங்களா? இப்போது இது வந்து என்னவாக இருக்கும்? ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போது இது இயல் எண். அப்போது இயல் எண்ணும் போது இதுதான் இயல் எண். அப்போது என் பிலாங்ஸ் டு இயல் எண். அதாவது ஃபார்முலா என்ன அப்படின்னா n by n plus one. இப்போ பாருங்கள், என் இங்கே ஒன்று கொடுக்குறோமா, இங்கே ஒன்று கொடுக்குறோமா, என் இருக்கிற இடத்துல என் இங்கே என்ன கொடுக்குறோமோ அதே தான் இங்கேயும் ஒன்று கொடுக்குறோமா. அப்போது one plus one two. Formula கரெக்டாக வருதா? இப்போது இந்த என்னன்றது என்னென்னா என் இயல் எண். ஓகேங்களா? ஸ்மால் என்னன்றது இயல் எண் அர்த்தம். அப்போ இயல் எண் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஒன்று ரெண்டு மூணு நாலு எக்ஸட்ரா ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதா? ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆனால் தானே இயல் எண். அப்போது இதை நம்ம அங்கே போடுவோம். ஒன்று ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ஒன் பை ரெண்டு. அடுத்தது ரெண்டு கொடுக்கலாம். ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு. ஓகேங்களா? அங்கே வந்துச்சா? அடுத்தது மூணு கொடுக்கலாம். மூணு ப்ளஸ் ஒன்று, மூணு ப்ளஸ் ஒன்று நாலு. சரிங்களா? கரெக்டாக வருதா? இப்போது ஆன்சர் எழுதலாம். C is equal to set bracket x such that x. சரிங்களா? இப்போ வந்து எண்பது, இங்கே வந்து ஃபார்முலா தானே நம்ம போட போகிறோம். அதனால் எண்பதுன்றது போடாமல் ஈக்குவல் போட போகிறோம். சரிங்களா? X such that x is equal to n n plus one, ஓகேங்களா, comma n belongs to capital N. அவ்வளோதான். சரிங்களா? இதான் ஆன்சர். அதாவது என்னன்றது என்ன? இயல் எண்கள். இயல் எண்கள் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போது இங்கே அந்த மதிப்பு ஒன்றுலேருந்து நம்ம போட்டு வந்தோம் அப்படின்னா இது வந்து நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? அடுத்தது தேர்ட் சம் பார்க்கலாம். டி is equal to ஓர் ஆண்டில் உள்ள தமிழ் மாதங்களின் தொகுப்பு. இது நம்ம ஃபஸ்ட்டு சம் எழுதணும்ல, அதே மாதிரி தான். First D is equal to set bracket x such that x என்பது ஓர் ஆண்டில் தமிழ் மாதங்களின் சாரி தமிழ் மாதங்கள் தமிழ் மாதம். சரிங்களா? அதாவது ஒருமையில் எழுதணும். சரிங்களா? அப்போது மாதங்களின்னும் போது மாதம் இங்கே வந்து இம்மா மாற்றிக்கின்னு இதோட நிறுத்திக்கணும். சரிங்களா? டி is equal to ஓர் ஆண்டில் உள்ள தமிழ் மாதங்களின் தொகுப்பு அப்படின்னும் போது இங்கே இங்கே எடுத்துகிட்டு நம்ம இம் போட்டு இதை எழுதிடணும். சரிங்களா? அப்போது எக்ஸ் சச் that X என்பது ஓர் ஆண்டில் தமிழ் மாதம். அடுத்தது ஃபோர்த்து சம். ஓகேங்களா? E is equal to set bracket x such that x என்பது இங்கே என்ன கேட்டிருக்காங்க? E is equal to ஒன்பதுக்கும் குறைவான ஒற்றை முழு எண்களின் கணம். இப்போது எக்ஸ் சச் that X என்பது அப்படின்னு செட் ப்ராக்கெட் போட்டு இதை நம்ம எழுதிட்டோமா? இப்போ இங்கே என்ன எழுதணும் அப்படின்னா இந்த எண் இதோட நிறுத்திக்கணும். இது வந்து எழுத தேவையில்லை. சரிங்களா? அப்போது எக்ஸ் சச் that X என்பது ஒன்பதுக்கும் குறைவான ஒற்றை முழு எண். சரிங்களா? அவ்வளோதான் ஆன்சர். இப்போது ஃபிஃப்த்து சம் முடிஞ்சு. கணக்கட்டமைப்பு முறைன்னா என்ன சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. செட் ப்ராக்கெட் போடணும். செட் ப்ராக்கெட்குள்ளே எக்ஸ் சச் that X என்பது இங்கே anything X or Y Z என்ன வந்தாலும் சரி, ஓகேவா? எக்ஸ் போடலாம், ஒய் போடலாம், ஜெட் போடலாம், என்னன்னாலும் நம்ம போடலாம். ஸ்மால் லெட்டர்ஸ் தான் போடணும், கேபிட்டல் லெட்டர்ஸ் போடக்கூடாதுங்க. எக்ஸ் சச் that X என்பது அப்படின்னு நம்ம எழுதிக்கிட்டு இங்கே கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே நீங்கள் எழுதி கடைசியில் இந்த மாதிரி மாதங்களின் தொகுப்பு அப்படின்னும் போது மாதமோட நிறுத்திக்கணும். அந்த ப்ளூரல் ஃபார்ம் வந்து இங்கே வரக்கூடாது, சிங்குலர் ஃபார்மில் தான் இங்கே வரணும். சரிங்களா? அந்த தொகுப்பு கணம் அப்படின்றதும் நம்ம எழுதக்கூடாது. அவ்வளோதான் இதோட கான்செப்ட். சரிங்களா? புரிஞ்சதா? நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து சம் பார்க்கலாம். பின்வரும் கணங்களை விவரித்தல் முறையில் எழுதுக. ஃபஸ்ட் நம்ம விவரித்தல் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது விவரித்தல் அப்படின்னா என்னென்னா, கணத்தில் உள்ள உறுப்புகளை சொற்களால் தெளிவாக விவரிக்கும் முறையே விவரித்தல் முறை எனப்படும். அதாவது என்னன்னா, இப்போது ஒரு கணம் இருக்கா, இந்த கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புக்கள் ஜனவரி, ஜூன், ஜூலை இப்படி இருக்கிற இந்த உறுப்புக்களை சொற்கள் மூலமாக தெளிவாக விவரிக்கிறதுக்கு விவரிக்கக்கூடிய முறைக்கு பேர் தான் விவரித்தல் முறை. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். P is equal to January, June, July. இதை இதெல்லாம் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இங்கிலீஷ் மந்த். ஓகேங்களா? இப்போது இது எல்லாமே ஜேல ஸ்டார்ட் ஆகிறது. ஜனவரி ஜேல ஸ்டார்ட் ஆகுதா? ஜூன் அதுவும் ஜேவா? ஜூலை அதுவும் ஜே. சரிங்களா? இப்போ இது மூணுமே ஜேவில் ஸ்டார்ட் ஆகுது, ஜேன்ற லெட்டரில் ஸ்டார்ட் ஆகுது. அப்போது இதோட ஆன்சர், அதாவது இதை எப்படி நம்ம விவரித்தல் முறையில் எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேர் கொடுத்துக்கலாம். P is equal to J என்ற எழுத்தில் துவங்கும் ஆங்கில மாதங்களின் கணம். இதில் எழுதும் போது கணம்னு எழுதணும். சரிங்களா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். Q is equal to ஏழு, பதினொன்று, பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது. இதெல்லாம் என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். பகா எண்கள். சரிங்களா? இது பகா எண்கள். பகா எண்கள் அப்படின்னா என்ன? ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். அதுக்கு வந்து ரெண்டு காரணிகள் மட்டும்தான் இருக்கும். அதை தான் நம்ம பகா எண்கள்னு சொல்லுவோம். பகா எண்கள் எது எது எதுன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று, பதிமூணு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போது இவங்க இங்கே எதில் எதுலேருந்து எது வரைக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏழுலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? அஞ்சு. இருபத்தி ஒன்பதுக்கு அடுத்தது என்ன இருக்குது? முப்பத்தி ஒன்று. இப்போ இதை தான் நம்ம ஆன்சரில் எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு கியூ ஐந்து மற்றும் முப்பத் ஒன்றுக்கு இடைப்பட்ட இடைப்பட்ட பகா எண்களின் கணம். சரிங்களா? என்னன்னா அஞ்சுக்கும் முப்பத்தி ஒன்றுக்கும், ஐந்து மற்றும் முப்பத்தி ஒன்றுக்கு இடை இடைப்பட்ட பகா எண்கள் அல்லது இடையில் உள்ள பகா எண்களின் கணம் அப்படின்னு எழுதலாம். சரிங்களா? அடுத்தது third question, R is equal to x such that x belongs to N, x less than five. சரிங்களா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் லெஸ் தென் ஃபைவ், அதாவது எக்ஸுன்றது வந்து அஞ்சுக்கும் குறைவான, ஐந்தை விட சிறிய அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸுன்றது என்ன? எக்ஸுன்றது எக்ஸ் பிலாங்ஸ் டு என், எக்ஸுன்றது இயல் எண். சரிங்களா? இயல் எண். இயல் எண்ன்றது எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஒன்றுலேருந்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? X belongs to N, x less than five. அப்போது ஐந்தை விட சிறிய அல்லது குறைவான, ஓகேவா, இயல் எண்கள். அப்போது இதை அப்படியே எழுதுனா ஆர் is equal to ஐந்தை விட சிறிய இயல் எண்களின் கணம். சரிங்களா? அடுத்து last sum, S is equal to x such that x ஓர் ஆங்கில மெய்யெழுத்து. இதை எப்படி விவரித்தல் முறையில் எழுதுறது அப்படின்னா, இந்த x x x such that x அப்படின்றத எடுத்துட்டு இது ஆங்கில மெய் எழுத்துக்களின் கணம். அவ்வளோதான்.